Assalamu Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuh. சகோதர சகோதரிகளே, தொழுகையின் சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழே தினம் ஒரு செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒரு செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கான செய்தியை இப்போ நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிக அதிகமாக ஸலவாத் கூறக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும் இன்ஷால்லா. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சிறிய பாத்திரத்தில் உளு செய்யும் போது தண்ணீர் அப்பாத்திரத்தில் தெறித்துவிட்டால் அத்தண்ணீர் அசுத்தமாகிவிடும் என்ற நம்பிக்கை சிலரிடம் காணப்படுகின்றது. சில மத்ஹப்களிலும் இவ்வாறே சொல்லப்பட்டுள்ளது. மேலும் சிறிய பாத்திரத்தில் கைகளை நுழைத்து தண்ணீரை எடுத்தால் அத்தண்ணீர் உளு செய்வதற்கு தகுதியை இழந்துவிடும் எனவும் நம்புகின்றனர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரச் செய்தார்கள். தமது கைகளை மணிக்கட்டு வரை 3 தடவை ஊற்றி கழுவினார்கள். பின்னர் தமது வலது கையை பாத்திரத்திற்குள் விட்டு தண்ணீர் எடுத்து வாய் கொப்பளித்தார். வாய் கொப்பளித்து தனது மூக்கையும் சுத்தம் செய்தனர். பின்னர் முகத்தையும் மூட்டுகள் வரை இரு கைகளையும் 3 தடவை கழுவினார்கள். பின்னர் தலைக்கு மசஹ் செய்தார்கள். பின்னர் இரு கால்களையும் கரண்டைக்கால் வரை 3 தடவை கழுவினார்கள். பின்னர் எனது இந்த ஒழுவைப் போல் யார் ஒழு செய்து வேறு எண்ணத்திற்கு, அதாவது வேறு எண்ணமே இருக்கக்கூடாது நம்மளுக்கு, வேறு எண்ணத்திற்கு இடமளிக்காமல் 2 ரக்காயத்துக்கள் தொழுகின்றாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்தார்கள். அதே போல உஸ்மான் ரலி அவர்கள் மணிக்கட்டு வரை கழுவிய பின் பாத்திரத்தில் கைவிட்டு தண்ணீர் எடுத்துள்ளார். அதன் மூலம் மற்ற உறுப்புகளை கழுவியுள்ளார். இறுதியில் இவ்வாறு நபி அவர்கள் உளு செய்து காட்டியதாகவும் குறிப்பிட்டார்கள். நபி அவர்களின் செய்முறை விளக்கம் மட்டுமின்றி வாய்மொழியாகவும் அவர்கள் அனுமதி அளித்ததற்கு சான்றுகள் உள்ளன. உங்களில் ஒருவர் தூக்கத்திலிருந்து விழித்தால் உளு செய்யும் தண்ணீரில் கையை விடுவதற்கு முன் கையை கழுவிக்கொள்ளட்டும். ஏனெனில் அவரது கை எங்கெங்கே பட்டது என்பதை அவர் அறிய மாட்டார். நம்ம தூங்கும் போது நம்ம கை எங்கெங்கெல்லாம் பட்டுருவோம்னு அறிய மாட்டோம். எனவே ஒழு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கைகளை கழுவிடணும். படக்கூடாத இடத்தில் கை பட்டிருக்கும் என்பதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கழுவி சொல்லியிருக்காங்க. இவ்வாறு கழுவி விட்டால் பாத்திரத்தில் கையை விட்டு தண்ணீர் எடுத்து ஒழு செய்யலாம் என்பதை தெளிவாக அனுமதித்திருக்காங்க. இப்போ அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் நம்ம ஒழு செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். சரி, இன்ஷால்லா நாளைக்கான செய்தி இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.